இயேசுவில் இனியவர்களே, இந்த நாளிலே கடவுள் நம்மை ஒரு புதிய பாடம் தந்து உற்சாகப்படுத்துகிறார். வாழ்க்கை இனிமையாக வாழ்வதற்கு, மகிழ்வாக வாழ்வதற்கு நம்மை உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் ஒரு சாலையில் ஓரத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்கள் பக்கத்தில் ஒருவர் வந்து நிற்கிறார். புழுதி அடைஞ்ச மூஞ்சி, தலையெல்லாம் ஒரே தூசி, ஆடையெல்லாம் ஒரே அழுக்கு, பார்க்க கொஞ்சம் கன்றாவியாக இருக்கிறார். அவர் பார்த்தோன்னே ஏதோ ஒன்று உங்களுக்கு தோணுகிறது. நீங்கள் டீ குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறீங்க. அவர் என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார். நீங்களே முன் வந்து மாஸ்டர் அவருக்கு ஒரு டீ போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அவர் டீ போட போகும்போது அந்த பிச்சைக்காரர் போல் இருக்கிற மனிதர் டீயில் கொஞ்சம் சீனி கம்மி பண்ணி புதுத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா டிகாஷன் போட்டு திக்காக டீ போடுங்க அப்படின்னு சொன்னால் அவரை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? உங்கள் மனசில் என்ன தோணும்? ஓசி டீ குடிச்சிட்டு ஓசி டீ வாங்க வந்தால் எவ்வளோ திமிரு, புது தூள் போட சொல்கிறான், சீனி குறைச்சி கொஞ்சம் தூக்கலா அப்படின்னு சொல்லி எவ்வளவு விதிமுறைகளை போடுறாங்க. இனியவர்களே, அந்த தூசி படிஞ்சு பிச்சைக்காரன் மாதிரி இருந்தவங்க உங்களுடைய நண்பர் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? என்ன குசும்புடா உனக்கு அப்படின்னு சொல்லி அதே விஷயந்தான் எவ்வளோ இயல்பாக மாற்றி விடுகிறோம். அப்படிதானா? ஒரு உணவு சார்ந்த விஷயம் உணர்வு சார்ந்த விஷயமாக மாறுகிற பொழுது அந்த உறவு ரொம்ப அருமையாகதாக இருக்குது. சாப்பாடு விஷயத்தில் யாராலும் அப்படி சொல்லிட முடியாது. சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்க வீட்டில் பதில் கரெக்டாக சொல்லணும். அப்படிதானா? நம்ம உள்ளதை உள்ளது மாதிரிலாம் சொல்லிட முடியாது. அப்படிலாம் சொன்னோம்னா சில நேரங்களில் சிக்கல் வந்துடும். உணவில் இருக்கிற நிறைகுறைகளை சொல்லுகிற பொழுதோ அல்லது உணவிடுகிற ஒருவரை குற்றவாளி போல பேசுவதோ யாரால் முடியும் என்று சொன்னால் நெருங்கிய அன்பர்களால் மட்டும்தான் முடியும். என்ன சாப்பாடு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி ஒருவர் சொல்லுகிற பொழுது அவர் அன்பு மிகுந்த கணவராக இல்லைன்னா அடுத்த வேளை சாப்பாடுல செத்தார். அப்படிதானா? இனியவர்களே, ஒரு உணவில் குறை சொல்வதோ அல்லது உணவு சார்ந்த விஷயங்களிலே மிக இயல்பாக கேளிக்கையாக நடந்து கொள்வதோ அது உறவினுடைய உன்னதத்தின் அடையாளமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்றைய முதல் வாசகத்தையும் மூன்றாவது வாசகத்தையும் நற்செய்தி வாசகத்தையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இனிவரை முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், ஒரு மூன்று மனிதர்கள். அவர்கள் யாருன்னு ஆபிரகாமுக்கு தெரியாது. எங்கேயோ போகிறவங்க ஒரு மரத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவர் பார்த்தாலே ரொம்ப சோர்வாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஆபிரகாம் என்ன செய்கிறார்? பார்த்த உடனே சோர்வாக இருக்கிற மனுஷர்கிட்ட ஓடி போய் என்ன சொல்கிறாரு? வாங்க, அந்த மரத்து நிழல்ல இருங்க, உங்களுடைய காலடிகளை கழுவுவதற்கு நான் தண்ணி தருகிறேன்.
அப்புறம் குடிக்க தண்ணி தரேன், மது இருக்கிறது தருகிறேன், உங்களுக்கு நல்லா சாப்பாடு தரேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க. உங்களுடைய அடியானிடமே, அடியான்னா அந்த காலத்தில் அடிமை, உங்கள் அடிமைட்டு தான் வந்திருக்கிறீங்க, நான் எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த மூன்று மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க? என்ன சொன்னாங்க? அவன இளவநீர் காலத்தில் போயிட்டாங்களா சாப்பிடறதுக்கு முன்னாடியே? உங்கள் அடியானிடமே வந்திருக்கிறீர்கள்னு சொன்ன உடனே அவர் சொல்லுகிறார், சரி சரி போ, அப்படியே செய். இனி இவர்களை யார் என்றே தெரியாது. நெடுந்தூரம் பயணப்பட்டவர்கள் களைப்பாக இருக்கப்படும். நம்மகிட்ட யாரா அப்படி சொன்னால் என்ன சொல்லுவோம்? ரொம்ப நன்றிங்கய்யா, கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், பாலைவனத்தில் எங்கடா சாப்பிட்றது என்னடா செய்யுதுன்னு தெரியாமல் முழிச்சோம், கடவுளாக பார்த்து உங்களை அனுப்பி வச்சிருக்காரு. அதுதானே இயல்பாக யாரும் சொல்ல வேண்டிய விஷயம். ஆனால் கடவுள் என்ன சொல்லுகிறார்? சரி சரி போ, நான் உங்களுடைய அடிமையிட்ட தான் வந்திருக்கிறீங்க, ரைட்டு, போய் தண்ணி எடுத்து வா, காலு கழுவு தண்ணி, கால் கழுவெல்லாம் தண்ணி வேணாம், குடிக்க மட்டும் தண்ணி கொண்டாங்க. நம்ம ரொம்ப இயல்பாக பேசுவோம். ஆனால் கடவுள் எவ்வளவு இயல்பாக ஆபிரகாமோடு பழகி இருக்கார் பாருங்க. உன் அடியானிடமே வந்திருக்கிறேன், சரி போய் தண்ணி எடுத்து வா, கால் கழுவுக்கு தண்ணி எடுத்து வா, அப்புறம் சாப்பாடு எட்டு வா. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் கடவுள் சோதோம் கொமோராவை அழிக்கிற பொழுது சொல்கிறார், நான் செய்ய நினைப்பதை ஆபிரகாமிடமிருந்து மறைப்பேனோ அப்படிங்கிறார். அதுதான் ஆண்டவருக்கும் ஆபிரகாமுக்கும் இடையே உள்ள உறவு. ஒரு உணவு சார்ந்த காரியங்களிலே, உறவு சார்ந்த காரியங்களிலே அதிகமான ஒரு உரிமை எடுப்பது அந்த உறவின் அந்த உன்னதத்தின் அடையாளம். அதனால தான் அடிமைட்டு தான் வந்திருக்கிறீங்க, ரைட்டு, போய் அடிமை வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்கிறார். இயல்பாக நம்ம இனிமையாக பார்க்க வேண்டியது. பல நேரங்களில் கடவுள் நம்ம சீரியஸாகவே பார்த்து வச்சிட்டோம். கடவுளெல்லாம் காமெடி பண்ணுவாரா? கடவுளும் காமெடி பண்ணுவார். அவர் நம்மை போல மனிதர் தானே, நம்முடைய தந்தை தானே, நம்முடைய சகோதரர் தானே, நம்முடைய இயல்பாக பழகாமல் அவர் யார்கிட்ட போய் இயல்பாக பழகுவார்? ஆனால் கடவுளை அந்த பார்வையில் நாம் பார்ப்பதையே தவிர்த்து விட்டோம். இனி அவர்களே, நற்செய்தி வாசகத்தை பல தடவை நாம் வாசித்திருக்கிறோம், அப்படித்தானா? நற்செய்தி வாசகத்தில் சிறந்தவர் யார்? நற்செய்தி வாசகத்தை மார்த்தா மரியா வீட்டிற்கு இயேசு வருகிறார். சிறந்தவர் யார்? மரியா. மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். காலங்காலமாக அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இனி அவர்களே, அந்த நிகழ்வை மறுபடியும் என்ன செய்வோம்? ரீ ரீடிங் சொல்லுவாங்க. மறுபடியும் ஒரு தடவை கொஞ்சம் உற்று நோக்கி பார்ப்போம். இயேசு வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வருகிற பொழுது இயேசுவை வரவேற்றது யார்? மார்த்தா. மார்த்தா ஓடி சென்று வரவேற்கிறார். ஒரு சின்ன காட்சி வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, சரியா? உங்கள் வீட்டில் உங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தாய் மாமா வீட்டுக்கு வராரு. மூத்த பையன், சரி இளைய பையனுக்கு தாய் மாமா ரொம்ப பிடிக்கும், மூத்த பையனுக்கு பிடிக்காது. ரெண்டு பசங்க தான் இருக்காங்க, நீங்கள் ரெண்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க. இப்போ வாசலில் வர தாய் மாமாவை யார் ஓடி போய் வரவேற்பா? யார் வரவேற்பா? இளையவங்க தான் ஓடி போவான், மாமா அப்படின்னு ஓடி போய் கதவை திறந்த கட்டி பிடிக்க வா அப்படின்னு சொல்லி அவன் தான் கூப்பிடுவான். மூத்த மரம் என்ன செய்வான்? ஓடவா செய்வான் அப்படின்னு, வாங்க மாமா என்ன செய்றிய, வரவேற்க தான் செய்வான். உள்ளே போகிறோம், யார் ஓடி ஆடி வேலை செய்வா? மாமா தண்ணி வேணுமா, உட்காருங்க, ஃபேன் போடவா, டிவி போடவா, அம்மா அம்மா மாமா வந்துட்டாங்கன்னு யாரும் யாரெல்லாம் சொல்லுவா? இளைய மக தான் சொல்லுவான். மூத்த மகன் என்ன செய்வான்?
எங்கேயாவது ஒரு இடத்துல இடம் கிடைச்சா பேசாம உட்காந்துக்கிடுவான், அப்படிதானா? இப்போ சொல்லுங்க, யார் பெரிய ஆளு? மார்த்தாவா மரியாவா? கொஞ்சம் கன்ஃபியூஷன் வருது, அப்படிதானா? இனி அவர்களே, எல்லா நிகழ்வையுமே அப்படியே நம்ம வாசித்து விட வேண்டாம், அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அதில் இருக்கிற உண்மை தன்மைகள் என்ன என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். மரியா நல்ல பங்கை தெரிந்து கொண்டார், சீடத்துவ பணியை வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது சரி. ஆனால் மார்த்தாவை உடனே சமூகம் என்ன செஞ்சிருக்கு? குறை சொல்லிக்கொண்டே இருக்க. மார்த்தா உண்மையை செய்யல, அவளுக்கு என்ன பேர் தெரியல, பரபரப்பாகவே இருக்கிறா. யார் பரபரப்பா இருப்பா? ஏன் உண்மையான அன்பு கொண்டவர்கள் பரபரப்பாக இருப்பார்கள். யோவான் நற்செய்தி பதினோராவது அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தை. இயேசு கிறிஸ்து அவருடைய இயேசு கிறிஸ்துவுக்கு லாசருடைய சகோதரிகள் மார்த்தாவும் மரியாவும் லாசர் நோயுற்று இருக்கிறான் என்ற தகவலை சொல்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பரவ போவோம், இது சாவில் முடியாது என்று சொல்லி ஒரு முடிவெடுக்கிறார். அவன் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகுதான் இயேசு என்ன செய்கிறார்? பெத்தனியாவுக்கு வருகிறார். பதினோராவது அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தை. இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மார்த்தா அவரை எதிர்கொண்டு சென்றார். மரியா வீட்டிலே இருந்து விட்டார். வீட்டிலேயே அப்படின்னு போட்டிருக்கோம். இனி அவர்களே, மார்த்தாவிற்கு இயேசுவின் மீது அதீதமான அன்பு உண்டு. எவ்வளவு அதிகமான அன்பு உண்டு என்று சொன்னால் புரிந்து கொள்கிறார்கள். நமக்கு மிகவும் பிடித்தவர்கள் வருகிற பொழுது அவங்களுக்கு எதுவும் செய்யாம நம்மளால இருக்கவே முடியாது. எதையாவது செய்யணும். அவங்க பார்த்தா ஏதாவது கொடுக்கணும், கைக்கு பரபரத்துட்டே வரும். அந்த ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை என்ன செய்வாங்க? பாராட்டிட்டே இருப்பாங்களா? கிண்டல் அடிப்பாங்க, அப்படிதானா? ஆமாவா இல்லையா? கிண்டல் அடிப்பாங்க. நீங்கள் செய்கிற நல்ல காரியத்தெல்லாம் வந்து, ஆம் எனக்காக நல்ல அருமையான உணவு தயாரித்திருக்கிறாய், மிக்க நன்றி அப்படின்னு சொன்னால் நம்ம கடுப்பாயிருவோம். உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணால் கிண்டலாக அடிக்கிறேன். ஆனால் என்னத்தான் சாப்பாடு போட்டிருக்க, இதுக்கு நான் வெளியே போய் சாப்பிட்ருவேன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் தான் அது பாராட்டு. அன்பு செய்கிறவர்கள் கொடுக்குற சாப்பாடை நீங்கள் பாராட்டுனீங்கன்னா அது கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த சாப்பாடை நீங்கள் குறை சொல்லுகிற பொழுது சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்லுகிற குறை வேணுக்குனே சொல்கிறது தவிர உண்மையாக சாப்பாடு நல்லா இல்லைன்னு இல்லை. சாப்பாடு உண்மையாக நல்லா இல்லைன்னா நீங்கள் செய்ய மாட்டீங்க, கிண்டல் அடிக்க மாட்டீங்க. இங்கே இருக்கிறத பார்த்தா யாருமே அன்பு செய்யாத மாதிரி தான் இருக்குது. ஒருத்தருக்கும் அந்த அந்த உணர்வுகளே வந்தது இல்லையா? இல்லைண்ணே கஷ்டம். இனி இவர்களே, அப்போ இயேசுகிட்ட வந்து மார்த்தா என்ன சொல்லுகிறா? உங்களுக்கு நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேனே, அவ சும்மா தானே உட்காந்துருக்கா, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுகிற பொழுது இயேசு என்ன செய்கிறார்? நான் வந்து நீ தான் எனக்கு சாப்பாடு போடணும், அவ சின்ன பிள்ளை விடு, நீ சமைக்கிறத விட்டுட்டு ஏன் போட்டு அதை இதுன்னு புலம்பிட்டு இருக்க, போ ஒழுங்கா போய் சமைக்க. இனி இவர்களே, இந்த அன்புறவில் சில விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. கடவுள் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாரு, கடவுள் போய் சொல்லுவாரா? இனி ஒரு கடவுள் இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கு தான் ஆசைப்படுகிறார், ஒரு செயற்கையான வாழ்க்கை அல்ல. கடவுளுக்கு பசிக்கிறதா, சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேட்கிறாரு. தாகமா இருக்கிறதா, எனக்கு குடிக்க தண்ணீர் குடின்னு சொல்லி சமாரிய பெண்ணை கேட்கிறாரு.
தன்னை எதிர்த்து வருகிற ஐயா ஏரோது அரசன் சொல்றாரு, அந்த குள்ள நேரிட்ட போய் சொல்லுங்க, நான் இப்படிலாம் சாக முடியாது, மூணு நாள் இருக்கு போ அப்படிங்கிறாரு. யூதாஸ் காட்டி கொடுக்கிற பொழுது மானிட மகனுடைய நேரம் வந்து விட்டதுன்னு சொல்கிறார். அந்த நேரத்தில் அவர் என்ன உணர்வு இருக்கிறதோ அப்படியே வெளிப்படுத்துகிறார். மரசி இல்லை, இயல்பான வாழ்க்கை. அதனால் தான் மார்த்தா மரியாவிற்கு இயேசுக்கும் இருக்கிற அந்த அற்புதமான உறவை நம்ம சில நேரங்களில் பார்க்காமலே போயிடுறோம். கடவுள் நம்மோடு பேசுகிற பொழுது அவர் ஒரு பெரிய இது மாதிரி நம்ம ரொம்ப இது தாழ்ந்தவங்க மாதிரி ஒரு ஃபார்மலான ரிலேஷன்ஷிப் கடவுள் வச்சுக்கிற ஆசைப்பட மாட்டார். அது இயல்பான ஒரு உறவு வைப்பு தான் கடவுள் ஆசைப்படுறார். மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். ஒரு காரியத்தை நாம் தவறாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசியம் இல்லை. சரியான பார்வை எது என்று கூட நாம் பார்க்கலாம். இவர்களை மார்த்தா இயேசுவுக்கு இருக்கிற உறவு அற்புதமான ஒரு உறவு. அந்த உறவு நமக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுலடிகளார் சொல்கிறார். கிறிஸ்துவோடு இணைந்து ஒவ்வொருவரும் முதிர்ச்சி நிலை அடையுமாறு அறிவுரை கூறுகிறோம், ஞானத்தோடு கற்பிக்கிறோம் என்று சொல்லி இன்றைய இரண்டாம் வசனத்தில் சொல்கிறார். கடவுளோடு முழு அறிவோடு அல்ல கடவுளோடு கொண்டிருக்கிற உறவில் நாம் முதிர்ச்சி அடைதல் என்பது இதுதான். ஒருவர் நம்மளை திட்டுற பொழுது அந்த திட்டுதலில் இருக்கிற அன்பை நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உறவில் நீங்கள் முதிர்ச்சி அடைந்திருக்கிறீர்கள். ஒருவர் உங்களை ஏளனப்படுத்துகிற பொழுது, கிண்டல் அடிக்கிற பொழுது அவர்கள் அன்பர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் உறவில் முதிர்ச்சி நிலை அடைகிறீர்கள். அதனால தான் எனக்கு சாப்பாடு பரிமாறி இருக்கு, எனக்கு நிறைய வேலை இருக்குது, அவள் ஒரு வேலையும் செய்யலையேன்னு சொல்லி இயேசுட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுகிற பொழுது இயேசு அவரை திட்டுவது போல அவர் பதில் சொல்கிறார். திட்டுவது போல பதில் சொல்கிறார். உன் வேலையை பாரு, நீ பரபரன்னு இருக்க, அவன் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்று சொல்லுகிற பொழுது அதில் இருக்கிற அன்பை அவர் கண்டு கொள்கிறார். அதனால தான் இதுக்கு அடுத்து இயேசு தன்னுடைய சகோதரன் இறந்த பிறகு வந்த பிறகு கூட அவருக்குள்ள கோபம் கிடையாது. அந்த டயலாக்லாம் இங்கே எடுத்து வாசிச்சு பாருங்க, ஒரு கோபம் கிடையாது. போய் கேள்வி கேட்க போனாங்க, சட்டை பிடிச்சி உழுக்க போனாங்க, இருந்து தான் என் சகோதரன் செத்திருக்க மாட்டானே, உரிமையாக பேசுகிறார். இயேசு கிண்டல் அடிக்கிற பொழுது, இயேசு தவறாக சொல்லுகிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிற பொழுது அதில் இருக்கிற அன்பை அவர் புரிந்து கொள்கிறார். அதனால் அதுக்கடுத்து எதுவுமே பேசல, அவர் பாட்டு வேலையை பார்க்க போயிட்டார். இனி இவர்களை இதே போன்ற ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். கானானிய பெண் தன்னுடைய மகள் பேய் பிடித்திருக்கிறார் என்று சொல்லி இயேசுவிடம் உதவி கேட்டு வருகிறார். இயேசு அவரை பார்த்து என்ன சொல்கிறார்? பிள்ளைக்குரியதை நாய்களுக்கு போடுவது முறையல்ல என்று சொல்கிறார். இயேசுனுடைய உண்மைத்தன்மையை அவர் புரிந்து கொண்டதனால் சொல்றாரு, நாய்க்கு போடுறதில்ல, ஆனால் நாய்க்கு விழுமில்ல, அது நாய்க்குட்டி சாப்பிடும்ல, நான் நாய்க்குட்டியாக இருந்துட்டு போறேன். இயேசு சொல்கிறார், அம்மா உன் நம்பிக்கை பெரியது. எவர் ஒருவர் சொல்லப்படுகிற வார்த்தையில் இருக்கிற அன்பை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் உறவின் உன்னதத்தில் இருப்பவர்கள். கடவுள் எனக்கு நல்லது கொடுக்கிற பொழுது நான் கடவுளை பாராட்டுகிறேன். கடவுள் எனக்கு நிறைவானதை கொடுக்கிற பொழுது கடவுளை ஏற்றுக்கொள்கிறேன். நான் விரும்பியதை கடவுள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இவர் என்ன கடவுள் என்று சொல்லி நான் விலகி போவேன் என்று சொன்னால் கிறிஸ்துவில் அல்லது கடவுளில் நான் கொண்டிருக்கிற உறவின் முதிர்ச்சியை நான் அடையவில்லை.
இந்த நாளில் மார்த்தாவும் ஆபிரகாமும் நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன? கடவுளோடு உள்ள உறவில் முதிர்ச்சி அடையுங்கள். கடவுள் ஆசீர்வதித்தாலும், ஆசீர்வாதத்தை தள்ளி போட்டாலும், ஆசீர்வாதங்களை தடை செய்தாலும் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதில் தான் உறவின் முதிர்ச்சி இருக்கிறது. நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாம் என்று சொன்னால் அவர் கடவுளோடு தனக்கு இருந்த உறவின் முதிர்ச்சியை வெளிப்படுத்தினார். மார்த்தா ஆபிரகாமின் மகள். எனவே அவரும் தனது வாழ்வில் அந்த முதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறார். இனி இவர்களே, கடவுளை தேடி வருகிற நாம் இந்த உறவின் முதிர்ச்சியை வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் வாழ்வில் ஏதோ குறைபட்டு போகிறது. தேவையானது ஒன்றே என்று இயேசு சொல்லுகிற காரியம் இதுதான். தேவையானது ஒன்றே, உறவில் முதிர்ச்சி அடையுங்கள். கடவுளோடு உள்ள ஒரு உறவில் முதிர்ச்சி அடையுங்கள், வாழ்வு அழகாக மாறும்.